பனை ஓவியம், பனை கலைஞர்கள் பற்றியான ஒரு full work shop and exhibition வந்து இங்கே நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். ஒவ்வொரு சர்க்கிள்குள்ளேயும் அவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்கு, அவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்கு. இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட
பனையும் சரி மற்ற கைவினை கலைகளும் சரி அழியக்கூடாது. அதை வந்து என்ன செய்யணும்?
தமிழகத்தின் மாநில மரம் பனைமரம். இந்த பனைமரம் தமிழர்களின் வாழ்வியலோடு ஒன்றிணைந்த ஒன்று. சங்க காலத்தில் உள்ள இலக்கியங்கள் இன்றும் நம்மால் அறிய முடிகிறது என்றால் அதற்கு காரணம் அந்த பனை ஓலை சான்றுகள் தான். இந்த முக்கியத்துவம் வாய்ந்த அந்த பனை ஓலை இன்று அதனுடைய சிறப்பை தமிழகத்தில் இழந்துள்ளது. இன்று 4 கோடி பனைமரங்கள் தமிழகத்தில் இருந்தாலும் நாளுக்கு நாள் அதை அழிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் ஒடிசாவில் அந்த பனை ஓலை ஓவியங்கள் சிறப்பாக உள்ளது. அந்த பனை ஓலை ஓவியங்கள் அருமையாக அங்கே ஏற்படுத்தப்பட்டு அந்த பனை ஓலை ஓவியங்கள் இந்தியா முழுவதும் விற்பனைக்கு அனுப்பப்படுகிறது. அதே போன்று வெளிநாடுகளுக்கும் விற்பனைக்கு அனுப்பப்படுகிறது. ஆனால் நாம் அந்த பனை ஓலையை மகத்துவம் தெரியாமல் நாம் அதை எரிப்பதற்கு பயன்படுத்தி வருகிறோம். இந்த சூழலில் மீண்டும் அந்த பனை ஓலை ஓவியங்களை தமிழகத்தில் மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஓவிய கண்காட்சி நடத்துகின்றனர். அந்த ஓவிய கண்காட்சியில் நம்ம பார்க்கலாம். அந்த பனை ஓலை பனையில் பதநீர், நொங்கு, பனங்கற்கண்டு உள்ளிட்ட அனைத்து வகையான அந்த உணவுப் பொருட்கள் இருந்தாலும் தற்போது இந்த பனை ஓலையிலும் ஓவியம் வரைந்து நம் வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கு ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக மதுரை சிக்கந்தர் சாவடியில் உள்ள Tamil Nadu agro food chamber மதுரையும் மற்றும் அந்த பனை அமைப்பும் சேர்ந்து இந்த ஓவிய கண்காட்சியை நடத்துகின்றனர். இந்த பனை ஓலை ஓவியம் பார்த்தீங்கன்னா, இந்த ஓவியம் இது பனை ஓலை ஓவியம் பார்த்தீங்கன்னா இது விநாயகரனுடைய பல்வேறு காட்சிகளை ரொம்ப நுணுக்கமாக நம்ம அந்த வரைஞ்சிருக்கிறதுல அழகாக பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பெரிய விநாயகர், அதுக்கப்புறம் இந்த விநாயகர், அப்புறம் சின்ன, அது பல்வேறு வடிவங்களில் மிகவும் நுணுக்கமாக இது பனை ஓலையால் வரையப்பட்ட ஓவியம் என்றால் நம்ம பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கிறது. நம்ம இந்த பனை ஓலை விசிறியை தான் நம்ம பயன்படுத்திக்கிட்டு வந்திருப்போம். ஆனால் பாருங்க, அந்த பனை ஓலையில இந்த ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. இது வந்து ஒரு 7,000-7,000 ரூபாய்க்கு இந்த பனை ஓலை ஓவியம் இந்த மதிப்புள்ளதாக நம்ம பார்க்கும்போது நமக்கே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது.
இதை பாருங்க, இந்த ஓவியம் வந்து பனை ஓலை ஓவியத்தில் வந்து மரங்களின் வளர்ச்சி வடிவங்கள் வந்து இந்த பனை ஓலை ஓவியத்தில் மிகவும் நுணுக்கமாக இந்த வரையப்பட்டிருக்கு. இது வந்து காலத்தால் அழியாதது என்பதும் கூட இதனுடைய சிறப்பான ஒன்று. அதே போன்று இங்கே பாருங்களேன், இது வந்து கிருஷ்ணருடைய அவதாரங்கள், கிருஷ்ணர் குறித்த அந்த ஓவியங்கள், ராதே கிருஷ்ணா ஓவியங்கள் வந்து இங்கே வந்து மிகவும் அழகாக அந்த பனை ஓலை ஓவியங்களை வந்து வரைஞ்சி நம்ம காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதே போன்று இந்த பூரி ஜெகநாதர் பற்றி வந்து இந்த ஓவியங்கள் வந்து வரையப்பட்டிருக்கு. மிக நுணுக்கமாக அந்த ஓவியத்தை நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரியான ஓவியங்கள் வந்து ஒரு வீட்டிலேயோ ஒரு பெரிய அலுவலகத்திலேயோ நம்ம இருக்கும் பொழுது மனதிற்கு வந்து ஒரு இதமான ஒரு அமைதியை ஏற்படுத்துது என்பது அது மிகையாகாது. எனவே வந்து தமிழகத்தின் அந்த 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 பனைமரம் வந்து தமிழக மாநில அரசின் பனைமரத்தில் வந்து ஒடிசாவிலிருந்து அந்த ஓவியர்கள் வந்து இந்த பனை ஓலையில் வரையப்பட்ட ஓவியங்களை இங்கு காட்சிப்படுத்தியிருக்காங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போன்ற பனை ஓலை ஓவியங்களையும் தமிழகத்திலேயும் அதிகமான நபர்கள் வந்து பனை ஓலை ஓவியங்களை வந்து வரைய வேண்டும் அப்படி என்பதற்காக இது வந்து ஒரு ஏன்னா தமிழகத்தில் வந்து பனை மரங்கள் அதிகமாக இருக்கு, பனை ஓலைகள் வந்து அதிகமாக கிடைக்கிறது. ஆனால் ஒரிசாவில் வந்து பனை ஓலையே எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்களாம். அதனால வந்து அந்த ஒரு ஓவிய அந்த அமைப்பை, இந்த பனை ஓலை ஓவியத்தை வந்து நம்ம வரைவதன் மூலம் பனை மரத்தையும் மீட்டெடுக்க முடியும். அந்த பனை மரத்தை சார்ந்துள்ள ஓவியர்களின் வாழ்வாதாரத்தையும் நம்ம வந்து மீட்டெடுக்க முடியும் என்பதற்காகத்தான் இந்த ஓவிய கண்காட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது போன்று அது பார்த்தீங்கன்னா சிறிய அளவில் வந்து இந்த ஓவிய கண்காட்சி இந்த பாருங்க, இதே மாதிரி கடவுளுடைய அவதாரங்கள் இது போன்று தான் இங்கே இருக்கு. பொதுவாக அந்த இயற்கை, கடவுள் இது போன்ற ஓவியங்களை தான் அந்த ஒரிசாவில் இருக்க அந்த பனை ஓலை ஓவியர்கள் வந்து வரைஞ்சி காட்சிப்படுத்திருக்காங்க. இந்த ஓவியங்கள் எல்லாமே இப்போ ஒரிசாவிலிருந்து அந்த அவங்க தான் இங்கே வந்து இந்த ஓவியத்தை வந்து வரைஞ்சி காட்சிப்படுத்திட்டு இருக்காங்க. அதே போன்று இந்த ஓவியங்களை வந்து எப்படி பனை ஓலையில வரைகிறது அப்படின்றதுக்காகவும் அங்கே வந்து க்ளோஸ் அப் அது வந்து பனை ஓலை ஓவிய பயிற்சியும் இங்கே நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது வந்து பனை ஓலையை வந்து எப்படி நம்ம வந்து தயார்படுத்தி அதை வந்து ஓவியமாக வரைகிறது அப்படின்றதுக்காகவும் ஒரு ஓவிய பயிற்சி வகுப்பும் இங்கே நடத்திக்கிட்டு இருக்காங்க. எனவே வந்து நம்மகிட்ட இருக்க ஒரு சங்க காலத்திலிருந்து நம்மோடு தொடர்ந்து தமிழர்களுடைய வாழ்வியலோடு தொடர்ந்து உள்ள அந்த பனை மரத்திலிருந்து அந்த கிடைக்கக்கூடிய அந்த ஓலையிலிருந்து ஓவியங்களை வரைந்து அதை வந்து நம்ம வந்து வாழ்விற்கு ஒரு உகந்ததாகவும் நாட்டிற்கு ஒரு பெருமை சேர்க்கும் விதமாகவும் இந்த ஒரு ஓவியம் வந்து இருக்கும் என்பதில் ஐயமில்லை. எனவே வந்து பனை மரங்களை நாம் மீட்க வேண்டும். பனை ஓலை ஓவியங்களையும் நாம் வந்து வரைந்து அதிகமான ஒரு பனை ஓலை ஓவியங்களையும் நாம் வந்து தமிழகத்தில் வந்து அதிகமாக வரைந்து அதை வந்து வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும். பனை ஓலை ஓவிய இந்த கண்காட்சியினுடைய சிறப்பு குறித்தும் இந்த பனை ஓலை ஓவியம் குறித்தும் நம்மிடம் வந்து அந்த மிராக்கல் ட்ரீஸ் அமைப்பைச் சேர்ந்த ஹரிணி நம்மிடம் இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்போம். மேடம் சொல்லுங்க, அந்த பனை ஓலை ஓவியத்தினுடைய கண்காட்சியினுடைய அவசியம் தற்பொழுது என்ன?
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Harini. Miracle tree life science நிறுவனத்துலேருந்து நான் பேசுகிறேன். இந்த ஒர்க் ஷாப் அண்ட் கண்காட்சி பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க பனை ஓவியம், பனை கலைஞர்கள் பற்றியான ஒரு full work shop and exhibition வந்து இங்கே நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். இதில் வந்து Miracle Tree Life Science and Agro Food Trade Chamber இது ரெண்டும் இணைந்து நடத்துகிற ஒரு நிகழ்ச்சி. ஸோ பனை ஓலை அப்படின்னு, பனை அப்படின்றதே நம்ம வந்து நம்மளோட மாநில மரம். மாநில மரம். ஆனால் எத்தனை பேர்த்துக்கு வந்து பனை வந்து மாநில மரம் அப்படின்றது தெரியுன்றது நமக்கு தெரியல. பனையிலேருந்து எத்தனை விஷயங்கள் இருக்குன்றது நமக்கு தெரியல. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்க அப்படின்னா பனை ஓலையில இருந்து ஒரு இங்க பாக்குற நீங்க இது இந்த ஃபுல் ஆர்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா பனை ஓலை தான். இது யாராச்சும் நம்ப முடியும்? இப்படி ஒன்று இருக்குன்றது அட்லீஸ்ட் நமக்கு யாராச்சுக்கு தெரியுமா? கண்டிப்பா தெரியாது. இது இந்த ஆர்ட் ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பாரம்பரியத்தில் இருந்த ஒரு ஆர்ட் ஃபார்ம் தான். ஆனா கலிங்க போறப்ப நம்ம சோழ மன்னர்கள் வந்து நம்ம நாட்டில இருந்து, நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஒரிசா மாநிலத்துக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. அப்ப அவங்க வந்து இந்த ஆர்ட் ஃபார்மை பலமா புடிச்சிட்டாங்க. பலமா புடிச்சு இன்னைக்கு அவங்க வந்து இந்த ஆர்ட் ஃபார்மை ரொம்ப இன்டென்சிவா ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியால நீங்க போய் இதுக்கு பேர் பட்டச்சித்திரை அப்படின்னு சொல்றாங்க. இந்தியால நீங்க போய் யார்கிட்ட பட்டச்சித்திரை வாங்கணும்னு கேட்டு பாருங்க, எல்லாரும் ஒரிசா சொல்லுவாங்க. ஆனா பனை மரம் நம்ம இங்க கிட்டத்தட்ட 4 கோடி மரங்கள் வச்சிருக்கோம். இப்போ அந்த கலைஞர்கள் கிட்ட போய் கேட்டீங்க அப்படின்னா எனக்கு வந்து பனை ஓலை கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பனை ஓலை கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க நம்ம 4 கோடி மரங்கள் வச்சிருக்கோம். என்னைக்காச்சும் ஒரு நாள் அட்லீஸ்ட் அந்த ஓலையை இப்படி கன்வெர்ட் பண்ணணும்னு நம்ம நினைச்சிருக்கோமா? கண்டிப்பா கிடையாது. நாங்க இந்த வேலைப்பாடுகளை அங்க பார்த்துட்டு எங்களுக்கே ஒரு ஆச்சரியம். ஏன்னா நம்மளோட தமிழ் இலக்கணங்கள் எல்லாமே வந்து ஓலையில தான். முதல் முதல் ஆதி திருக்குறள்ல இருந்து ஆரம்பிச்சு திருமுறை எல்லாமே வந்து ஓலை தான். அந்த ஓலையை விட்டுட்டு அந்த ஓலையில இப்படி ஒரு வேலைப்பாடு இருந்திருக்கு. நம்ம இன்னைக்கு ஒருத்தர் வந்தவர் ஒருத்தர் எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் சொன்னாங்க. இது வந்து எப்படி இந்த ஆர்ட் ஃபார்ம் தொடங்குச்சு அப்படின்னா, நம்ம வந்து தூது அனுப்புறோம் இல்லையா, தூது அனுப்பும்போது ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயத்த நம்ம சொல்லணும் அப்படின்னா அப்ப வந்து இந்த ஆர்ட் ஃபார்ம்ல தான் அந்த சீக்ரெட்டான விஷயத்தையும் சொல்லி அனுப்புவோமா. ஸோ அந்த சீக்ரெட்டை வந்து இப்படி இலையா நம்ம அனுப்பிச்சு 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 அது வந்து இன்னைக்கு ஆர்ட் ஃபார்மா இப்படி வந்து நிக்குது. நம்ம முந்தைய காலத்துல அப்படி யூஸ் பண்ணோம், இப்ப வந்து ஒரு ஆர்ட்டா நம்ம இப்படி தொங்க விட்டுருக்கோம். ஸோ இந்த ஆர்ட்டை பத்தி இப்ப நான் பேசணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இதுல வந்து இது வந்து கிருஷ்ண அவதாரம்.
இதுல வந்து எல்லா அவதாரங்களும் இருக்கும். ஒவ்வொரு சர்க்கிள்குள்ளேயும் அவ்வளோ விஷயங்கள் வந்து இருக்கு, அவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்கு. இதோட விலை பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2.5 லட்சம். இதை செய்யறதுக்கு கிட்டத்தட்ட 2 வருஷங்கள் ஆச்சு. ஸோ மதிப்பு பார்த்துக்கோங்க. நம்மளோட பனை 4 கோடி மரங்கள் வச்சிருக்கிற நம்ம பனை ஓலையை நம்ம எரிக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்றோம். ஆனா எவ்வளவு அழகா ஒரு 2.5 லட்சத்துக்கு மதிப்புள்ள ஒரு பனை ஓலைய அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க, நம்ம செய்யல. ஸோ இந்த கலைவண்ணத்தை நம்ம திருப்பியும் நம்ம மக்கள் கிட்ட கொண்டு வரணும் அப்படின்றதுக்கான ஒரு ஸ்மால் இனிஷியேட்டிவ் தான் இது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 35 பார்ட்டிசிபென்ட்ஸ், அதாவது இந்த ஓலையை எப்படி இதை இப்படி உருவாக்குறது அப்படின்றதுக்கான பயிற்சியும் நாங்க கொடுக்குறோம். அதுக்கு 35 பேர் வந்திருக்காங்க. சின்ன ஒரு 4th standard 5th standard பிள்ளையில இருந்து ஒரு 65-70 வயசு வரைக்குமே வந்து நிறைய பேர் இங்க வந்து கத்துட்டு இருக்காங்க. ஸோ இதோட வேலைப்பாடு பாத்தீங்க அப்படின்னா இப்போ இந்த பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு உங்களுக்கு முன்னாடி பாக்குறதுக்கு வந்து இது வந்து ஒரு 20 ஓலை அப்படின்றது தெரியும். ஆனா இது 20 ஓலை கிடையாது, 40 ஓலை. இது வந்து 2 லீஃப் உள்ள ஒரு பெயிண்டிங். ஸோ நான் ஜஸ்ட் ஒரு குத்து மதிப்பா சொல்றேன். 20 இருக்கு அப்படின்னா முன்னாடி பின்னாடி சேர்த்து 40. இது வந்து நம்ம அந்த காலத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம், எழுத்தாணி அச்சாணிம்பாங்க. அந்த எழுத்தாணி வச்சு நீங்க இதை பாத்தீங்க அப்படின்னா இது ஃபுல்லா என்கிரேவிங்ஸ். இங்க இந்த ஓட்டை உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரியல. இதெல்லாமே அந்த ஆர்ட்டுக்கு ஏத்த மாதிரி குத்தி எடுத்து அந்த வடிவத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ வேலைப்பாடுகள் இருக்கு. இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இங்க யானை வந்துருச்சு, பெண்கள் எல்லாமே இதுல வந்துருச்சு. ஸோ அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ கலைநயங்கள் இதுல இருக்கு. நம்ம திருப்பியும் இந்த பாரம்பரியத்தை திருப்பி கொண்டு வரணும் அப்படின்றது தான் எங்களோட ஒரு சிறு முயற்சி.
சரிங்க மேடம், இந்த பனை ஓலை ஓவிய இந்த கண்காட்சியில் இந்த இப்போ வந்து நீங்கள் பனை ஓலையை மட்டும் நீங்கள் வந்து அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறீங்க அந்த ஓவியம், வேறு என்னென்னலாம் பனை மரத்தினுடைய சிறப்புகள்? பனை
சார், பனை மரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பனை மரம் ஒரு ஊர்ல இருக்கு அப்படின்னா அந்த ஊரே வந்து செல்ஃப் சஸ்டெயினபிள் ஆயிரும். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள். நேற்று வந்து Sky Sundararajan sir, Sky group of கம்பெனிஸ்லேருந்து வந்திருந்தாங்க. அவர் சொன்னப்ப அவர் ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. அந்த ஆராய்ச்சியில எந்த மரம் வந்து முழுமையா வந்து மனிதர்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னா அதுல முதல் இடத்துல இருக்கிறது வந்து பனை மரம் தான். அதாவது பதனி கொடுத்துருது. பதனில இருக்கிற நம்ம இன்னைக்கு காலகட்டத்தில் நம்ம பேசுறோம் அப்படின்னா நமக்கு வந்து மைக்ரோ நியூட்ரியன்ஸ் டெஃபிஷியன்சிஸ் இருக்கு. கிட்டத்தட்ட 70% of Indian population are micronutrient deficient, protein deficiency, எல்லா விதமான ஊட்டச்சத்து குறைபாடுகளும் நம்ம கிட்ட இருக்கு. அத்தனை குறைபாடுக்குமே இந்த ஒரு மரம் நமக்கு வந்து தீர்வு கொடுக்கும். நம்ம பதனியில அத்தனை மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்கு. அதுல வந்து பொட்டாசியம், சோடியம், கால்சியம் எல்லா நியூட்ரியன்ஸுமே இருக்கு. ஆனா அதை யாரு பருகிறா? இப்போ எல்லாம் ஒரு ரோட் சைடு பானமா தானே நம்ம அதை பாக்குறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பதனி, நுங்கு. நுங்கு வந்து நம்மளோட குளிர்ச்சி படுத்துறதுக்கும், நுங்கோட தோல் வந்து நம்ம ஃபேஸ் பேக்கா போட்டோம்னா எனக்கு இருக்கிற இந்த பிம்பிள்ஸ் கூட காணாம போகும்னு பல பேர் சொன்னாங்க. நான் ட்ரை பண்ணதில்லை. முந்தைய காலத்துல அது ஒரு ஸ்கின் பேக், ஒரு ஃபேஸ் பேக்கா கூட போட்டிருக்காங்க. அந்த தோல் கூட விட்டு வைக்கல.
எத்தனை பேருக்கு தெரியும் அந்த நார், நுங்கோட பனை மரத்தோட நாரை பிரஷ்ஷாவும் தொடப்பமாவும் பல நாட்டுல பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மட்டும்தான் பண்ணல. ஸ்ரீலங்கா, கம்போடியாலெல்லாம் போய் பாத்தீங்கன்னா பனை பொருட்கள் ஜாஸ்தி. நம்ம அந்த ஃபைபரை எட்டி கூட பாக்குறது கிடையாது. தொடப்பமா நம்மெல்லாம் இங்க வந்து சீமார் குச்சி மட்டும்தான் யூஸ் பண்றோம். அவங்கெல்லாம் அந்த பிரஷ் பாத்தீங்கன்னா நல்லா ஹார்டா இருக்கும். ஆனா அது யாருக்கு தெரியும் இருக்குன்றதே யாருக்கும் தெரியாது. அப்படி ஒண்ணு பண்ண முடியும்னே யாருக்கும் தெரியாது. பனை எத்தனை பேர் இருக்குன்னு தெரியும். நீங்க திருநெல்வேலி, சாயல்குடி, ராமநாதபுரம் இந்த ரீஜன் போனீங்க அப்படின்னா அத்தனை மரங்களும் அப்படியே நிக்கிது, அனாதையா நிக்கிது. சொல்ல போனா எந்த விதமான வேலைப்பாடுகளும் இல்லை. நாங்க வந்து இதிலெல்லாம் ஃபோக்கஸ் பண்றோம். அது போக இப்ப வந்து பதனி நம்ம வந்து இறக்குறோம். பதனி எடுக்கிறதுக்கு களையை மட்டும்தான் யூஸ் பண்றோம். நாங்க வந்து அந்த களையத்துக்கு மாற்றா இன்னொரு பேக்கை நாங்க உருவாக்கியிருக்கோம். அந்த பேக் மூலமா வந்து பதனி இறக்கணும் அப்படின்னா பதனி புளிக்காது, ரொம்ப நாள் நம்மளால வைக்க முடியும். இது மாதிரி நாங்க பல ஆராய்ச்சிகள் பண்ணிட்டு இருக்கோம். அதுல முதல் கட்டமா இந்த ஓலையை வந்து நாங்க வந்து வெளியில கொண்டு வந்திருக்கோம். இது போக சொல்லணும் அப்படின்னா நாட்டு பனஞ்சக்கரை, பனங்கருப்பட்டி, பதனி, பனங்கிழங்கு. பனங்கிழங்குலலாம் it is high fibre உள்ள ஒரு ப்ராடக்ட். பனங்கிழங்கோட நியூட்ரிஷன் வேல்யூ பத்தி பேசணும் அப்படின்னா இன்னைக்கு நம்ம வந்து ஒபிசிட்டி, அதாவது உணவு ஜாஸ்தியா சாப்பிட்டு குண்டாகி போற மக்கள் தொகை வந்து நம்ம இந்திய நாட்டுல நிறையவே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஃபைபர் ரிச் ப்ராடக்ட்ஸ் வந்து தேவைப்படுது. அது வந்து பனங்கிழங்குல நிறைய இருக்கு. பனம்பழம் எத்தனை பேத்துக்கு தெரியும்? எத்தனை பேர் இப்ப சாப்பிட்டுருக்காங்கன்னு எனக்கு தெரியாது பனம்பழத்தை பத்தி.
என்னோட பெயர் வந்து சாந்தி. நான் வந்து திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையிலேருந்தே வந்துட்டுருக்கேன். நான் வந்து இப்போது என்ன பண்ணிருக்கேன்னா, PhD முனைவர் பட்ட ஆய்வாளர், காந்திகிராம் கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்ட ஆய்வாளராக வந்து பயிற்சி எடுத்துட்டு பங்கேற்றுட்டு இருக்கேன். இப்போ நான் இங்கே எதுக்காக வந்தேன் அப்படின்னா, என்னோட ஆய்வு தலைப்பு அப்படின்னா பொருள்சார் பண்பாட்டு நோக்கில் கைவினை கலைஞர்களும் கைவினை பொருட்களும். இப்போ என்னோட தலைப்பு தொடர்பாக இருக்கிறதுனால இந்த பயிற்சி பட்டறைக்கு வந்திருக்கேன். இதுக்கு முன்னே நம்ம பொதிகை சோலை, தென்காசி மாவட்டத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க, பொதிகை சோலை அமைப்பு பனை ஓலை பின்னல் பயிற்சி பட்டறை 2 நாள் நடத்தினாங்க. அங்கே பங்கேற்றிருந்தப்ப அந்த பனை ஓலையில் என்னென்ன மாதிரியான பொருட்கள் செய்யலாம், சின்ன சின்னதாக கீச்செயின், விசிறி, ஓலைப்பெட்டி அந்த மாதிரி செஞ்சு கற்றுக் கொடுத்தாங்க. இங்கே வந்து என்ன செய்ய கற்றுக் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு 17 ஓலை எடுத்து அந்த 17 ஓலையை ஒன்றோட ஒன்று எப்படி முதல்ல ஃபஸ்ட்டு பேசிக்காக நான் ஒரு முனைவர் பட்ட ஆய்வாளர் தான், எனக்கும் படம் வரைகிறதுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. இப்போது என்னோட ஆய்வு தொடர்பாக வந்ததுனால அப்போ செய்யக்கூடியது சிறப்பாக செய்யணும். அதனால் வந்து என்ன செஞ்சுருக்கேன், ஃபஸ்ட்டு அந்த பனை ஓலையில் எப்படி ஆரம்பத்துலேருந்து இப்போ தான் கற்றுட்ருக்கேன்.
முதல் இன்னைக்கு இரண்டாவது நாள் பயிற்சி. இன்னைக்கு 2 நாளில் என்ன கற்றுருக்கேன் அப்படின்னா, அதை மொத்தம் அந்த பனை ஓலையை வந்து மொத்தம் சேர்க்க கற்றுருக்கேன். அதில் வந்து ஓவியம் வரைய சின்னதாக எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சின்னதாக ஒரு மயில் வரைஞ்சி அதை வந்து சுற்றி பார்டர் போட்டு வரைஞ்சிருக்கேன். இன்னும் வந்து முழுமையாக முடிவடையலை. ஆனால் இந்த பயிற்சி வந்து மிக பயனுள்ளதாக இருக்குது.
எப்படி
நம்ம உட்கார்ந்து ஓவியம் வரையும் பொழுது நம்மளுக்கான மன அழுத்தம் அப்படிங்கிறது ரொம்பவே குறைஞ்சிரும். நம்ம வந்து என்ன செய்யணும், நம்ம ஒரு அந்த கலையை செய்யும்போது நம்மளுடைய கவனம் முழுமையுமே நம்ம வரையக்கூடிய ஓவியத்தில் இருக்கிறதுனால நம்ம மனசுக்கும் சரி மூளைக்கும் மிக நிறைவாக இருக்குது. இந்த பயிற்சி பற்றி வந்து ஏற்பாடு செஞ்சு கொடுத்த இந்த அமைப்புக்கு என்னோட சார்பாகவும் எங்கள் பல்கலைக்கழகத்தின் சார்பாக முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
பனை ஓலையில வந்து நம்ம தமிழகத்துல வந்து எரிச்சிருவாங்க பனை. ஆனால் ஓவியத்தில் ஓவியம் வரையலாம் சொல்றாங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம். பனை ஓலையில் வந்து நான் அதோட அருமை நம்மளுக்கு வந்து இன்னுமே வந்து சரியாக தெரியலை. இன்னுமே நம்ம கிராமத்தில் பார்த்தோம் அப்படின்னா அதை வந்து அடுப்பு பற்ற வைக்கிறதுக்காக அதை ஏன்னா சீக்கிரம் நெருப்பு பற்றிக்கும், அதனால அதை என்ன செய்கிறோம் அப்படின்னா அந்த இதை வந்து எரிக்க ஆரம்பிக்கிறோம். ஆனால் அதோட அருமை வந்து நம்மளுடைய சங்க காலத்துக்கு முன்னரே கிட்டத்தட்ட ஒரு சங்ககால தொல்காப்பியர் காலந்தொட்டு பனை ஓலையத்தான் பதப்படுத்தி பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதே இது நம்மளுடைய சோழவந்தான் பகுதியிலே நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, திருவிளையாடல் புராணத்தை சொல்ல வரும் பொழுது பனை ஓலையை வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஆத்துல விட்ட ஓலை வந்து மீண்டும் வந்து என்ன செஞ்சிருக்கு, கரை ஏறின கதை வந்து நம்ம சங்க இலக்கியம் நம்ம இலக்கியத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நம்மளுடைய பனை ஓலை வந்து தொடர்ந்து அந்த பனையும் சரி மற்ற கைவினை கலைகளும் சரி அழியக்கூடாது. அதை வந்து என்ன செய்யணும், இன்னும் இருக்கக்கூடிய தலைமுறை வந்து என்ன செய்யணும், மீட்டெடுத்து அதுக்கு வந்து என்ன செய்யணும், உயிர் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்துங்க சார்.
உங்க பேர் என்ன?
எம் சாந்தி. மு Shanthi.
Okay, thank you, thank you madam. Okay, mic விட்டுருங்க மேடம், இதை பார்த்து பேசுங்க.
நான் ப்ரைவேட் ஸ்கூலில் டீச்சராக இருக்கேன். இப்போ வந்துட்டு போஸ்டர் மூலமாக தான் நான் இங்கே அந்த ஓவியத்தை பார்த்து நான் வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்து தான் இங்கே வந்தேன். ஸோ இது வந்து பார்க்கும்போது நம்ம நேச்சுரல் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா நிறைய புதுசு புதுசாக ட்ரா பண்ணுறதுக்கு நல்ல மாடல்ஸ் நிறையா இருக்குது கற்றுக்கிறதுக்கு. நான் இது கற்றுக்கிற மூலமாக எங்கள் பசங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸோ இது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இல்லை மேடம், இந்த பனை ஓலையில் வந்து ஓவியம் வரைகிறாங்க இல்லையா, அதை பற்றி
பனை ஓலை வந்துட்டு இப்போ நார்மலாக நம்ம பனை ஓலையில் ட்ரா பண்ண முடியாது. இப்போ பனை ஓலை வந்துட்டு இப்போ 2 இயர்ஸ்க்கு வந்துட்டு அதை ப்ரிசர்வேஷன் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து அதை இது கொண்டு வர்றாங்க. அதுக்கே எங்களுக்கு கிளாஸ் இருக்குது நிறையா. ஸோ அதுக்கு அடுத்து தான் அந்த ப்ரிசர்வேஷன் பண்ண அந்த ஓலை மூலமாக தான் நாங்கள் ட்ரா பண்ணுறோம். அதை எப்படி ட்ரா பண்ண போகிறோம், என்ன நீடில்ஸ் வச்சு ட்ரா பண்ணணும், எப்படி அதை ட்ரா பண்ணணும், அதை ஃபுல்லாகவே நல்லாவே சொல்லிக் கொடுக்குறாங்க. அதை ஒடிசாலேருந்து வந்திருக்காங்க, நல்லா கைட் பண்ணுறாங்க. எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
உங்க பேர் என்ன?
தனலட்சுமி, thank you.
பனை ஓலையில் ஓவியம் வரைவோம், பனை மரத்தை காப்போம். பனை ஓலை ஓவியம் மூலம் தமிழக கலாச்சாரம் பண்பாட்டையும் உலகம் முழுவதும் கொண்டு செல்வோம். மதுரையிலிருந்து ஒளிப்பதிவாளர் பிரபாகருடன் செய்தியாளர் கருணாகரன், news 18 tamil Nadu.